Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இந்த வருஷம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து தலைவருடைய அந்த வேட்டையன் படத்துக்காக வெயிட் பண்ணிருக்கோம். ஸோ ஆனால் போன வருஷம் அந்த ஜெயிலர் படத்தோடைய வசூலை யாராலுமே மறக்க முடியாது. ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் அமைஞ்சிருந்தது. போன வருஷம் நம்ம தமிழ் சினிமாவில் ஹையஸ்ட் வசூல் ஆன படமாக அதுதான் இருந்தது. ஸோ நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தாலுமே கூட ஜெயிலர் கிட்ட கூட எந்த படத்தாலையும் வர முடியல. இந்த நேரத்தில் தான் இப்போ பிவிஆர் ஐநாக்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸில் சவுத் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் எந்த படங்கள்லாம் அதிகமாக வசூலை குவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க 2023க்கானது. ஸோ அதில் பொறுத்த வரைக்கும் டாப் சவுத் கிராசஸ் மூவிஸ் எது அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அக்ராஸ் சவுத் இந்தியாவில் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து சலார் படம் இருக்கு. அதாவது 96 crores வந்து 5 லாங்குவேஜில் சேர்த்து அந்த படம் வந்து வசூலை குவிச்சிருக்கு. அடுத்தது ரெண்டாவது இடத்துல நம்ம தலைவருடைய ஜெயிலர் திரைப்படம் இருக்குங்க. 67.8 கோடி இருக்கு, 3 லாங்குவேஜஸ் சேர்த்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணாவது இடத்துல லியோ படம் இருக்கு, 57.9 கோடி 3 லாங்குவேஜஸ்ல இருக்கு. நாலாவது இடத்துல பொன்னியின் செல்வன் செகண்ட் பார்ட் இருக்கு, 41.7 கோடி இருக்கு, 5 லாங்குவேஜ்ல இருக்கு. அடுத்தது ஃபைனல்லி பார்த்தீங்கன்னாக்கா வாரிசு திரைப்படம் 27.3 கோடி இருக்கு, 3 லாங்குவேஜஸ்ல இருக்கு. ஸோ இதில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சவுத் இந்தியாவில் 4 படங்கள் நம்ம தமிழ் சினிமாவோட படங்கள் ஆதிக்கம் செலுத்திருக்கு. அது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். சலார் மட்டும்தான் நம்பர் 1 பொசிஷனில் தெலுங்கு இண்டஸ்ட்ரி சேர்ந்துருக்கு. ஆனால் 96 கோடி வசூலிச்சிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம் அவங்கள பொறுத்த வரைக்கும். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஜெயிலர் திரைப்படம் 67.8 கோடி அந்த படம் வசூல் குவிச்சிருக்கிறது மூலியமாக தமிழ்நாட்டில், அதாவது கோலிவுட் இண்டஸ்ட்ரியில போன வருஷம் நம்ம ஊர்ல மட்டும் கிடையாது, அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ்லயும் அதிகமாக வசூல் குவிச்ச ஒரு படமா இருக்கு. அதே போல 60 கோடிக்கு மேல வசூல் குவிச்ச ஒரே ஒரு தமிழ் திரைப்படம் இது மட்டும்தான் அந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல இருக்கு.